நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து இந்திய அணி வந்து தோல்வியோட விளிம்பில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த ஸ்குவாடு பிளேயர்ஸை செலக்ட் பண்ண ஸ்குவாடில் வந்து கண்டிப்பாக வந்து விராட் கோலி வந்து தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் கண்டிப்பாக இந்திய அணியில் எந்த மாற்றம் இருக்கோ இல்லையோ ஒரு 3 மாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் Prithvi Shaw வந்து கண்டிப்பாக வந்துடுவார். ஏன்னா ராகுல் மற்றும் முரளி விஜய் இவங்க 2 பேரை நம்புறது வந்து கண்டிப்பாக வேஸ்ட் அப்படிங்கிறது வந்து டீமுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து Prithvi Shaw வந்து அணிக்குள்ளே வந்து மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து கொண்டு வந்துருவாங்க. முதல் மாற்றம். ரெண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜடேஜா இல்லை அஸ்வின் 2 பேரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருவாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆடுகளம் வந்து பெருத்த ஆடுகளம். இந்த ஆடுகளத்தில் வந்து வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்குங்கிற காரணத்தினால தான் விராட் கோலி வந்து 4 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து களம் இறக்குனார். கண்டிப்பாக அது தவறு அப்படிங்கிறத அவரே வந்து புரிஞ்சுக்குவார். அதனால வந்து அஸ்வின் அல்லது ஜடேஜா வந்து கொண்டு வருவாங்க. அஸ்வினுக்கு காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அஸ்வின் இல்லைன்னா கண்டிப்பாக ஜடேஜா வந்து அணிக்குள்ளே வந்துருவார். 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அடுத்ததான் மூணாவது மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமா விகாரிக்கு பதிலாக வந்து Rohit Sharma திரும்ப அணிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஹனுமா விகாரியை பொறுத்த வரைக்கும் வந்து முதல் இன்னிங்ஸில் வந்து 2 விக்கெட் எடுத்தார். ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து அவர் வந்து விக்கெட் எதுவுமே வந்து எடுக்கலை. பேட்டிங்லேயே வந்து முதல் இன்னிங்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து 24 ரன் அடித்து வந்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்துட்டு இருக்காரு. ஸோ வந்து இந்திய அணியில் வந்து பவுலிங் வந்து கை கொடுத்தாலும் பேட்ஸ்மேன் யாருமே வந்து சரியாக விளையாடுறது கிடையாது. அதனால பேட்டிங்க்கு ஆள் வேணும் அப்படிங்கிற காரணத்தினால Rohit Sharma அணிக்குள்ள வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த 3 மாற்றங்களையும் வந்து பண்ணும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து அது வந்து கூடுதல் பலமாக இருக்கும். விராட் கோலி வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.